அனைவருக்கும் வணக்கம். ஆறு மணி ஆனா குடிக்கணும்னு எண்ணம் உள்ளவரா நீங்க? அப்போ உங்களுக்கு தான் இந்த பதிவு. சி இந்த ஆறு மணி ஆனா குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. நீங்க மூன்றாவது ஸ்டேஜ்ல இருக்கீங்க. ஸோ இந்த மூன்றாவது ஸ்டேஜ் என்ன சொல்லுவாங்கன்னா ஃபங்க்ஷனல் ஆர்கானிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க நான்காவது ஸ்டேஜுக்கும் ஐந்தாவது ஸ்டேஜுக்கும் போகாம தடுக்கணும் அப்படின்னா நீங்க இந்த மூன்றாவது ஸ்டேஜையே கரெக்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. சரி, இது எப்படி சார் கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா ஒரே விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த மூன்றாவது ஸ்டேஜில் உள்ளவங்க இந்த ஆறு மணி ஆனா குடிக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு அட்டவணைப்படுத்திக்கோங்க. உங்களே ஒரு டைம் டேபிள் போட்டுக்கோங்க. ஸோ இன்னைக்கு இந்த வாரத்துல இந்த இரண்டு நாட்கள் மட்டும்தான் நான் குடிக்கணும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ளேயே ஒரு அட்டவணை போட்டு பதிவு பண்ணி நீங்க அதுபடி செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த மூன்றாவது ஸ்டேஜ்ல இருந்து நான்காவது ஸ்டேஜ் போகாத அளவுக்கு உங்களை தடுத்துக்கலாம். ஏன்னா நான்காவது ஸ்டேஜ் மிகவும் மிகவும் மோசமான அழிவை உண்டாக்கும் ஒரு குடிநோயாளியாக மாற்றக்கூடிய ஸ்டேஜ். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு மூன்றாவது ஸ்டேஜ்லயே தடுத்துக்கோங்க. நன்றி.